இருக்கு.
வத்தால் பிடிக்கலையா?
வைக்கணும். என்ன கல்லு மாதிரி இருக்கு, கருங்கல் மாதிரி.
பாட்டி வந்து நேற்று வெறும் தின்னு போட்டாங்களாம்.
ஆ
பாட்டி நேற்று வெறும் தின்னு போட்டாங்களாம்.
ம் ம் இப்போ ஊராட்சியில் கிளம்பி ஆனால் நல்ல வேலை தூக்கம் வந்துட்டோம்.
ஏமாப்பா.
சூடாக இருக்கு.
நம்ம ஏன் எல்லா வெக்கேஷனுக்கும் கிராமத்துக்கு வரோம்?
சரி, இது அம்மா வந்து இது இருக்குல்ல, நாங்க நாங்க இந்த நாங்க இந்த பிஸ்கெட்டை வந்து என்ன செய்ய பாலும் கோதுமையும் வேண்டாம்,
மைதா.
பாலும் மைதாவும் வந்து
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது லைவ் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட். ஸ்டக் ஆகுது தம்பி. சாப்பிட்டாச்சு. எங்கிட்ட இன்னைக்கு பருப்பு குழம்பு முட்டை.
மடங்கிட்டு
குருகுலி மிட்டாய். நான் இதெல்லாம் சொன்னேன். எவரு எப்பா, நான் இதெல்லாம் சொன்னேன்.
ம் வா.
முடிச்சுட்டேன் இடமா.
ரெண்டா என்ன சின்ன சின்னதாக பண்றாங்க. அப்படி இல்லை, அப்போ ரெண்டு சாப்பிடக்க ராத்திரி முட்டை இருக்கு.
வீடியோல நீதான் வீடியோ தெரியல.
ஆ நான் நீ பார்க்க நீ வீடு போட்டு எதுக்கு நிற்க பேசு. அதானே பேசல. முருங்கை சேர்த்துங்க இல்லையா?
முருங்கையில உங்களுக்கு தான், நானும் தம்பின்னு சொன்னேன்.
நானே போட்டு சொல்லலாம்னு பார்த்தேன் மத்தியானம். இது இருமல் இருக்கல.
எட்டு பேர் பார்க்காவ, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் சாப்பிட்டாச்சு. எங்கள் வீட்டில் இன்னைக்கு பருப்பு குழம்பு, ஆம்லேட்டு, முருங்கை இலை கூட்டு. தொண்டை இன்னும் சரியாகலை, அதான் நம்ம சேனலில் வீடியோ வராமல் இருக்கும். நாளாக காய்ச்சல்.
காய்ச்சிருக்கா என்ன கேட்கறது?
கண்ணன் கண்ணன் இரண்டு ரெண்டு நாளாக ஒரே காய்ச்சல், ஏதாவது பொக்கெல்லாம் வந்துட்டு சூடு போட்டு.
ஃபேன் தான் நடக்கும். ஏன்னா ஃபேன் கூட மூணு ஏரியா
ஆமாம், வேணா அச்சு விடுங்க, ஒரு மாதிரி இருக்கு போச்சு.
ஃபேன் நடக்கும்.
ரெண்டு ரெண்டு நாளாக ஒரே இருமல், சளி, காய்ச்சல். பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்குது. காலையிலையும் ஒரு அஞ்சு முக்காலுக்கு கோலம் போட எந்திரிச்சேன். அது சளி பிடிச்சிக்கிட்டு சளி பிடிச்சி காய்ச்சல். இப்போ ரெண்டு மூணு நாள் இப்போ ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சிட்டு இருக்கேன். உடம்பு எப்படி இருக்குது கண்ணன்? Thank you. உடம்பு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. பரவாயில்லன்னா என்ன, ஒரு வேலையும் செய்ய முடியல. பையனுக்காக செய்யணுமே, இந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளைக்கு சமைச்சு கொடுக்கணுமே. நம்மளை விட்டு அந்த ஜீவனுக்கு யார் இருக்கா? அவனுக்காக எந்திரிச்சு வலியெல்லாம் தாங்கிக்கிட்டு
ஜீவன சீவன்
படுத்து கிடப்பேன். சில நேரம் அழுவேன், சமைக்கவும் முடியாது. ஹோட்டலில் வாங்கி திங்கன்னா சம்பா நம்ம சம்பாதிக்கிறதுல பாதி அப்புறம் ஹோட்டலுக்கே போய் தெரியாது.
காமி
ஹோட்டலில் சாப்பிட்டாலும் உப்பு கூடிரும். அதனால் கூழோ பருப்போ தண்ணிக்குள்ள ஊற்றியோ வீட்டிலேயே பொங்கி வச்சாச்சு. இந்த சாப்பிட்டுட்டு பருப்பு குழம்போ ஆம்லேட்டும் எப்போ இப்போ சாப்பிட வருவாவ. நாய்க்கு சோறு வைக்க போயிருக்காவ. எப்பவும் நாய்க்கு சோறு வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. உடம்பு இன்னைக்கு நல்லா இல்லை. இவனுக்கும் ஒரு ஒரு வாரமா சளி காய்ச்சல். இவனுக்கு சரியாயிடுச்சு, அடுத்து எனக்கு வந்துட்டு. அம்மா கிட்ட வராத, திரும்பியும் சளி வந்துடும். உடம்பே மெலிஞ்சு போயிட்டான் பாருங்க. கொஞ்ச நாளாவே ஒழுங்கா சாப்பாடு இல்லை. நானும் ஒல்லி, என் பையனும் ஒல்லி ஒல்லி குச்சி உடம்பு காரா. அம்மைக்கு துரத்தல் எடுக்குமா, தள்ளி உட்காந்துக்கோங்க.
நைட்டு தூங்கும் போது என் மூஞ்சுக்குள்ள வந்து கிடக்கான். நம்ம மூச்சு காத்துப்பட்டு திரும்ப அவனுக்கு சளி பிடிச்சிருமோன்னு சொல்லிட்டு என் மூக்கையும் மூஞ்சும் பொத்திக்கிட்டு தூங்க வேண்டியது இருக்கு. அது கூட கொஞ்சம் மூச்சு முட்டுது. ராத்திரி தூங்கவே இல்லை நேரத்துலாம். இந்த பக்கம் திரும்பினா இவன் படுத்து கிடக்கான், நம்ம மூஞ்சுக்கு நேரே வந்து கிடக்கான் காலத்துக்குள்ள. அப்புறம் திரும்ப சளி பிடிச்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மூஞ்ச மூடி கிடக்க.
நீ போய் இந்த சைடா நீ போய் இந்த சைடா போய் தூங்கி வேண்டியதுதானே? நீ போய் இந்த சைடு தூங்கி வேண்டியதுதானே?
இந்த சைடு படுத்தா உங்க அப்பன் கிடக்காரு, அந்த சைடு தான் நீ கிடக்க. அப்புறம் அப்பாவுக்கு சளி பிடிச்சிக்க கூடாதுல்ல. பதினாலு பேர் பார்க்காத.
அப்ப அதிகமாக புண்ணு இருக்கு,
லைவ் பார்க்குற எல்லாருக்கும் thank you. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க.
குளிர்தா?
இந்த புண்ணு இருக்கு.
அது சூடு கட்டி ஒன்றும் செய்யாது.
ஃபேன் ஸ்பீடாக ஓடுது, அதான் கேட்க மாட்டேங்கிறேன் எனக்கு. இறை
என்னது? எண்ணெயை போடணும். நான் கொஞ்சம் எண்ணெய் போடுற கையெல்லாம் ஈரமாக இருக்கு.
அவன் அதில் போட சொல்கிறான், சாப்பிட்டுட்டு போட்டு விடு.
அது காலையில் வெள்ளை போடணும்.
வரல இல்லை எதுல இருந்தாலும்
எங்கே பண்ணணும்?
பொக்களம் மாதிரி இருக்கு, சூடு பொக்களம்.
காட்டு.
நான் சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணு வர வச்சிடாம, காலைல சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணு வைக்கிற மாதிரி, அதை லேசாக தணத்துக்கிட்டு இருக்கு எறும்பு கடிச்ச மாதிரி.
ம் நீ தெரியாத கா
அன்னைக்கு காலைல அப்படிதான் சொத்தாலும் சின்ன பொக்களம் இருந்துச்சு, அதை பிச்சு வச்சிருக்கான் பச்சை புண்ணா.
அப்படியா?
இப்ப ஆறிட்டு போன வாரம் பிச்சு பச்சை புண்ணா வைக்கிறாம
அது இங்க
காய்ச்சல் வந்துடும். நாளை நல்லா அழுக்கு போயிடும்.
அங்கே அங்கே சொல்லக்கூடாது.
ஆமா
வேற என்ன?
இங்க பக்கத்தா
போதும் போதும்.
தேய்க்கான், ரொம்பவும் தேய்க்கான்.
அது தாய்க்கூடாது. ஏதோ ஊரில் சின்ன லைட்டை ஊர் நடக்கணும்னு தெரியாது.
ரெண்டு நாளா ஒரு நாலு நாளா சரியா போயிடும். சூடு வெயில் அதிகமா இருக்குல்ல,
சத்தம் தான் போயிடும். எனக்கு உள்ள வெயில் எதுவுமே தெரியல. இங்கே வெளியே அதிகமாக வெயில் இருக்குது. அங்கே அங்கே வேலை செய்யறதுல வெயில் தெரியல.
இக்க உள்ள அதிகம், ஸ்கூல்லையும் அதிகம் வெயிலுக்கு சீட்ல.
ம்
நேட்டப்பில் அப்பாவுக்கு தண்ணி குறை, அம்மிக்கும் தண்ணி தான் போட்டா போ. நீ குடிச்சியா? இந்த சக்கு கழுவிட்டா தண்ணி குறைஞ்சியா? டீ குடிச்சாங்களா?
நான் கவனம் சோத்துல உப்பு இல்லையா?
ஆமா போ, அப்பாவுக்கு உப்புடப்பா, அம்மைக்கு தண்ணி போ.
உப்பு இருக்க மாட்டேன்ட்டேனே. ஆமாம், பெரிய வேலை எதில் வை.
பெரிய தட்டை காணோம், வெளியே போட்டு வந்துட்டியோ?
ஆமாம், அந்த த தண்ணி தாங்கி மேலே எடுத்துவா. எடுக்கணும்னு மறந்துட்டேன்.
நாலு பேர் பார்க்கவா, யாருமே கமெண்ட் பண்ணல. ஒருத்தர் மட்டும் உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
Thank you.
உடம்பு இன்னைக்கு நல்லா இல்லைங்க, உடம்பு நல்லா இல்லை, காய்ச்சல்.
தண்ணி இல்லை இல்லையா?
இப்போ சூடா இருக்கும்.
என்னது?
சின்ன தண்ணி
ரொம்ப உப்பு திங்காதீங்க ராத்திரி, அப்பளம் வத்தல்னு.
ஆ
முருங்கையே எடுக்கல, அப்படியே போட்டு வந்தாச்சு. என்ன கஷ்டப்பட்டு செஞ்சு குப்பையில கொண்டு தட்டு.
ஆ சட்டிங்கல்ல மறந்துட்டேன். ஆ முருங்கை இல்லை, எனக்கு முருங்கை ரொம்ப பிடிக்கும்.
இதுவா?
என்ன அஞ்சாச்சு. ம் ஆமாம், போட்டு பயங்கர உப்பு.
தொண்டெல்லாம் ஒரே வேதனை, பாட்டே படிக்க முடியாது இன்னைக்கு.
கிளவி வேணுங்க தந்துருக்கோ திருடி சாப்பிட்டு இருந்து.
தண்ணி
ம்
நல்லா இருந்தா யார் தருவா?
ம் இதா உப்பா இருக்கு, நான் துப்பிட்டேன்.
பாதியாக.
உப்பா இருக்கு. ஒன்று ஒன்று வாயில் கடிச்சா ஒரே உப்பு. கலா கலவி. அதான் என்ன இவ்வளோ தந்துப்பா பார்க்கேன். உப்பு போட்டு முக்கி வேண்டாம்னு திறந்து போயிருக்கா குருட்டு கிழவி.
அப்படி சொல்லாதே, வயசுல பெரிய
அப்புறம் நல்ல பொருள் என் நல்ல நல்ல
திட்டு, அதுக்குன்னு கலவி குருட்டு சொல்றா.
அம்மா நல்ல பொருள்லாம் கொடுக்கணும், ஒரு ஆள் கொடுக்கணும்.
நம்ம வயசு நம்ம நம்மளுக்கு வயசாகாதோ?
இங்கே நல்லா இல்லைன்னா தூர போட்டுடணும், ஒரு ஆளை திங்க வைக்கக்கூடாது.
வயசா அந்த காலத்து அல்ல, எப்படி தூர போட மனம் வரும்?
ம் அந்த காலத்து ஆளு தான் கொஞ்சம் அறிவோடு நடக்கணும்.
எப்படி மனம் வரும் தூர போடுறதுக்கு?
அதுக்குன்னு ஒரு அண்ணாக்காரன் செத்தோட கடிக்கும்.
எங்க அப்பா தூர போடணும்னு சொன்னாங்களா எங்க அம்மைய?
ம்
ஐயோ தூர போட மாட்டேன், வேலைக்கு கொண்டு போறதுக்கு ஆகும்னு சொன்னாங்களா. அதான் திருட்டு சாகுன்னு சொன்னேன்.
அதையா
அவரே தூர போட சொன்னா
அப்போ அப்போ அதுக்கு ஒரு ரூபாய் உப்பள்ளி வேலை கொடுத்து போயிடலாமே.
தின்னுட்டு சா சரி நான் வைக்கல.
நீ வேற வச்சு பார்த்தியா? ஏ அப்பா வாய் வேறு கசக்குது, கப்பு கைக்குது.
மருமகனுக்கு முதல்ல கொடுத்து பாரு, திங்க முடிஞ்சா திங்கட்டும், இல்லை தூர போட்டு வேணாம்னா தூர போட்டு போட்டுருவேன். நான் வேலைக்கு கொண்டு போவேன் சொன்னேன்.
பாதியாதாப்பா
கொடுக்காத.
தின்னுட்டு செத்துறாதேன்னு
பாரதிதான்ப்பா.
என்னத்த என்னத்த நான் கடிச்சு தான் துப்பிட்டாங்க.
சொல்லிவிட்டேன்.
ஒரே ஒரு சின்னதான் கடிச்சேன், அவ்வளோ உப்பு.
மணிகண்டன் வணக்கம். சென்னை அண்ணன் தானே? என்ன இடம்? கிண்டி. கிண்டி அண்ணை. மணிகண்டன் கிண்டி அண்ணன்.
உன் தம்பி உன் உன் தம்பி இருக்க தேட சொன்னீங்க.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். சாப்பிட்டாச்சா? நாங்க சாப்பிட்டோம். வணக்கம் வணக்கம்.
காம்பு தான் ஏன் வத்தலோட காம்பு.
அந்த அண்ணனுக்கு கிண்டி மணிகண்டன்.
ம் முத்தில காம்பு இல்லை
ஆனா அதுலயே ஒரு காம்பு இருக்கு, அதே மாதிரி.
உப்பு திங்காதீங்களா ராத்திரி ரெண்டு பேரும்?
அவனுக்கு காம்பு என்ன
அவன் கேட்கணுட்டு நீங்களும் குடிக்கல. வளாண்டாலும் அப்படி இப்படி செழிச்சு வேர்வையில போயிரும். அவன் மோளவும் எந்திக்க மாட்டான் ராத்திரி.
காம்பு தான், அது உப்பு கிடையாது.
பேச முடியல, நெஞ்சு வலிக்குது.
உப்பு லேசாக போட்டு சாப்பிடு. உப்பு கம்மியாக ஒரு முட்டுக்காயெல்லாம் வலிக்கும், ஆள் ஆட்டம். சுகர் கம்மி எப்படி கம்மியாக வேணும் ஆகுமோ அதே மாதிரி தான் உப்பு. நம்ம விளையாட்ட நினைக்காத, உப்பு கூடினும் கூடினுண்டு.
நான் பாலக்காடாவை சேர்ந்தவனா? பாலக்காடா?
பாலக்காடு எனக்கு தெரியும், என் வீட்டுக்காரருக்கும் தெரியும். அவங்க கேரளால வேலை பார்த்துருக்காங்க. பாலக்காடு.
பாலக்காடு எந்த ஊருன்னு கேளு.
ஏன் இங்க இருக்காங்க?
ஆ,
இங்க இருக்காங்க இல்ல இல்ல.
பாலக்காட்டில் எந்த ஊர் எந்த ஊருன்னு கேளு.
நான் பாலக்காடு.
பாலக்காட்டில் எந்த ஊருன்னு கேளுன்னே.
பாலக்காடுல எந்த ஊருன்னு கேட்காத.
என்ன வேணும் உனக்கு?
இனிமே குடுத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு விடுவேன்.
தந்தாச்சுல, போ தூரப்போ.
எனக்கு வேற கத்த முடியல.
அங்கே காலை காம்பவுண்ட் இல்லை, ஏன்னா உரப்பா இருக்குது.
தோசை கரண்டி ரெண்டு பேருக்கும் பழம் காட்டி கொடுத்துருவேன்.
என்னாச்சுன்னா கா காது காது எரியும். அப்படி தண்ணி குடி.
வீட்டுக்காரரு கேரளால ரொம்ப வருஷம் வேலை பார்த்துருக்காங்க.
அது
நான் அவன் இப்போ போட்டு நான் தூர போட போகிறேன்.
கொல்லம் கொல்லம் பிளாஸ்டிக்கா?
மூங்கூடாது.
பிளாஸ்டிக்னு என்னது?
ம்,
பிளாஸ்டிக்னு போட்டிருக்கு,
நல்லா படி.
அப்படிதான் போட்டிருக்கு. பிளாஸ்டிக்னா என்னது? நான் பாலக்காடு, அப்புறம் பிளாஸ்டிக்னு போட்டிருக்காங்க.
ம்,
ஒரு பிளாஸ்டிக் வேலை பார்க்காங்களோ?
இந்த பிளாஸ்டிக்னு ஒரு இல்லையா? பிளாஸ்டிக்கா கிளாசிக்கா?
ஏன் கிளாசிக்னு இருக்குது.
பிளாஸ்டிக்னு ஒரு
கள்ளப்புள்ளி அப்படின்னா கள்ள கள்ளப்புள்ளி கல் கள்ளைப்புள்ளி அப்படின்னா
ஆ கள்ளப்புளி ஊர் பேர். கள்ளப்புளி, கள்ளப்புளி ஊர் பேர் அங்கே.
ம். என் வீட்டுக்காரர் கொல்லத்துல பார்த்துருக்காங்க, அப்படிதானங்க? கொல்லம், வேற பத்தனம்திட்டா,
கொல்லம் குன்றா சொல்லு. குன்றா,
பத் திருச்சூர், எர்ணாகுளம்,
எர்ணாகுளம், கோட்டயம்,
கோட்டயம், பாலராம்புரம்,
அப்புறம் இந்த ஒரு நல்ல பேர் இல்லை, காட்டாக்கடை,
காட்டாக்கடா, குட்டி
கோட்டயத்துக்கு இந்த பக்கம் ஒரு ஊர் சங்கனாசேரி, சங்கனாசேரி,
சங்கனாச்சேரி தெரியுமா? சங்கனாச்சேரி, எர்ணாகுளம்,
திருவனந்தபுரம், பந் பந்தளம்,
எல்லா இடமும் ரவுண்ட் அடிச்சிருக்காரு. ரொம்ப பிடிக்கும்.
பந்தளம்,
Thank you. நம்ம வீடியோக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா இடமும் கேரளா ரவுண்ட் அடிச்சிருக்காங்க என் வீட்டுக்கு.
பாலக்காட்டை மட்டும் வேலை பார்க்கல, வேலை பார்க்கிற மாதிரி பாலக்காடு, கோழிக்கோடு, மலப்புரம், இந்த மூணு இடம் மட்டும் வேலை பார்க்கல. பாக்கி இடம் பார்த்தாச்சு.
இன்னொரு கோயில் மலை மேல இருக்கும்ல, மலைப்புழா.
ஆ புழா வேறு, மலையாளப்புழா வேறு.
அம்மா துண்டு எங்களை போச்சு மூட்டு
நிறைய அழகு,
மலையாளப்புழா,
நிறைய அழகு.
எங்கடா?
மலையாளப்புழா பத்து பத்தனம்திட்டா.
அடியே பாரு சவுக்கடி.
என் வீட்டுக்காரர் சா
கேட்குறேன், பேசுறாங்களா?
இல்லை, இன்னைக்கு பருப்பு குழம்பு.
കണ്ടിട്ടുണ്ടോ സഹോദരാ?
சரி சாப்பிடுங்க,
எது பேசுறாங்க?
ஒன்றும் பேசல. நம்ம அங்க இருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒரு மூணு காலேஜ் பசங்க தங்கி இருந்தாங்கல்ல, போகும்போது கேக் பாக்ஸோட தந்துட்டு போயிட்டாங்க.
ம்
அந்த தான் அது நினைக்கிறேன். அருண் இல்லையோ? இல்ல, அந்த டப்பா ஏதோ ஒரு டப்பால கேக் போட்டு தந்துட்டு போனோம்.
ம் ஒரு கருத்துட்டப்பா.
ஏழு பேர் பார்க்க வேணா. வீடியோ ஸ்டக் ஆகுது. நிறைய வீடியோ கிடக்கு, டிலீட் பண்ண.
ம் அடியே பாரு.
சாகும்போது மட்டும் ரெண்டு பேரும் ஜோடியா சாவ போனீங்க.
ம்
இப்போ தனியா வந்திருக்கா. என் பொண்டாட்டி எங்கடா? லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. எஃப் எஃப் லவ்வர் டுவெண்ட்டி. அங்க டிவி சத்தம். சவுண்டு கொஞ்சம் குறைச்சி தான் வச்சிருக்கேன் இப்போ. இறையுதோ கட கடன்னு கேக்குதா உங்களுக்கு? வடிவேல் காமெடி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த அவனுக்கும் சளி எனக்கும் கொஞ்சம் செமிக்கிட்டு செமிச்சு ஒரு படுக்க போவோம்.
பார்த்தாங்க.
வேண்டாம், அப்போ தூரம் அப்போ
பத்து பதிமூணு போடணும்.
அம்மாட்டே கட்டில் இருக்க அவன் வத்தலும் பொட்டு முழுங்க. அப்போ நாளைக்கு வாங்கிட்டு
நேற்று பார்த்து உடம்புல ராத்திரி ஒரு மாதிரி ஒமட்டிட்டு வந்துட்டு மூணு நாள் மாத்திரை போட்டிருக்கேன், ஒன்றும் ஆனது கிடையாது. நேற்று சளி இருந்த உடனே மாத்திரை போடவே முடியல. ஒரு மாதிரி வாந்தி வர்ற மாதிரி இருந்துச்சு. மதியமும் ஒரு மாதிரி வாந்தி வர்ற மாதிரி இருந்துச்சு. சளி உள்ளது அப்படி இந்த இரும இருமி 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 வாயில டேஸ்டே இல்லை.
இந்த நேரத்தை தான் வந்து சொன்னேன், தயத்தை தேய் தேயின்னு.
மாறினா போடலாம், போட பயமா இருக்கு. குரோசின் மாத்திரை தான் போடணும், வேற எதுவும் போட
சரி, இது வந்துருங்க.
அப்புறம்
இதுக்கு முன்னாடி இப்போ இதுக்கு முன்னாடி
அது பாதி மாத்திரை போடலாம், போட பயமா இருக்கு.
சோறு
இப்ப வேற கொஞ்சம்
நான் அது அதை எடுக்கல, வத்தல் எடுக்கணும், வத்தல் தான் எடுக்கணும், தொட்டு தான் எடுக்கணும்.
எல்லாம் ரிவர்ஸ்ல போயிட்டா அதனால போட பயமா இருக்கு.
அப்போ உனக்கு நாளைக்கு வாங்கி தரேன், பொரிச்சு தரேன்னு சொன்னேன்.
இருமி இருமி வயிறுலாம் நோவுது அடி வயிறு.
உனக்கு சந்தேகமாக இருக்கா?
சொத்த பாரு எப்படி இருக்கு.
ஏல விளாடாதீங்கள, உப்புல விளாடாதீங்கள, எனக்கு கெட்ட கோவம் வந்துடும்ல.
ஆ சொத்த நாக்கு தடுத்து நாக்கு துப்பிடு.
வெளியே போய் துப்பு போ.
எவ்வளோ உப்பு பத்தியா? துப்பு. அவன் சொன்னால் புரிய மாட்டேங்குது.
அவன் வெறும் உப்பு அள்ளி போட்டு சும்மா.
ம் வேணுக்குன்னு அதெல்லாம் நினச்சிக்கிட்டேன். துப்பா இருக்குல்ல, அதான் அப்போ கடிச்சு வேறு துப்பிட்டேன்னா அங்கே துப்பிருக்கும் போயிரு.
லைட்டா
லேசாவா சரியான உப்பு,
லைவ் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க.
தனியாக
ஆன்சர் ஏதாவது கொஸ்டின் கேட்டால் தான் ஆன்சர் பண்ண முடியும். நானே என் வீடியோவை பார்த்துட்டு இருந்த மாதிரி இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கு.
பயங்கர உப்பு. சின்ன சின்ன பிள்ளை
இந்த வெயில் காலத்துக்கு எல்லாரும் நல்லா தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கலன்னா கிட்னில கல் வந்துடும்.
சின்ன பிள்ளை நிறைய திங்கக்கூடாது இல்லை உப்ப.
அது பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு வந்து உப்பு உப்பு உரையும் இல்லை. அதனால நல்லா தண்ணி குடிங்க. இளநீ, பழங்கள், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சிலாம் நல்லா வாங்கி சாப்பிடுங்க. மதியம்லாம் வெயில் இங்கே தீயா நிற்கு. ராத்திரியானா வீட்டுக்குள்ள வெக்க தக தகன்னு இருக்கு. என்னங்க சளி சளி வெள்ளரி பிஞ்சு வாங்கித்தாங்க,
வை
காமெடியா? ஆ ம்
வெள்ளரி பிஞ்சு வாங்கித்தாங்க. என்ன லீவுக்கு தம்பிக்கு ஒரு இளநீ.
கிணத்த காணோம்.
தர்பூசணி வந்துட்டா வியாபாரம், தர்பூசணி வியாபாரம்.
அதை வைக்கணும். ஆ இல்லை
கிள்ளி போடுறான், கிள்ளி. செல்லாம் செல்லாம்
அப்பா
அது
நீ எனக்கு
ஒரே சூடு பொக்களமா இருக்கு காதுல, தலையில.
மூணு இது வாங்கி தரணும்.
இந்த இங்க
சரி.
இல்லை நாலு.
ம்
வெயில் சீட்டு வீடு பாத்தீங்களா, ரொம்ப தகதன அனலா இருக்கு.
என்னெல்லாம்னா
கருவேப்பிலை கொசு
சப்பா வெளியே போய் படுத்தா கூட நல்லா சில்லுன்னு
வத்தல்,
கொட்டு முருங்கை.
இருக்கும்.
புட்டு முருங்கை, பாலூனு.
ம் இன்னொன்று என்னது?
காலைல குழம்பு என்னென்ன வைக்க போறோம்னு தெரியல.
சுடுகஞ்சி விடணும்னா தே இல்லை தேங்காய் சோறு, தேங்காய் ஒன்று இருக்கு, தேங்காய் சோறு இருக்குது குக்கரில்.
கரண்டி கத்தியே எல்லாத்தையும் தேங்காய் கீரை கத்தி.
நாங்கள் வேணால் கீரை வைங்க, அதில் கீரை வைங்க.
இப்போ தான் இப்போ இப்போ வியாபாரம் இருக்கு, வாங்கிற மாதிரி. ரெண்டு பேர் நாலு பேர் பார்க்கவ ஆனால் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டாங்க. கண்ணு ரெண்டு போக போகுது,
ஆ
தலை வலிச்சுக்கிட்டு வரக்கலாமே மூஞ்செல்லாம் வீங்கிட்டு இருக்கு. பீரோக்குள்ள துணி மாட்டிட்டு இருக்கு. வந்து பறந்து போயிடல சீட்டு மேல.
நோ வேடா, நோ வேடா. எதுக்கு நோ வேடான்னு போட்டிருக்கா? நோ வேடா, வேணா வழி, வேற வழி இல்லடா. எனக்கு பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த இன்ஸ்டாகிராம் மூலமாக தான் என் ஃப்ரெண்டு எனக்கு ரொம்ப வருஷம் ஆச்சா. பார்த்தீங்கன்னா நாங்கள் டென்த்து படிக்கும்போது எஸ்டா சாப்பிட்டாச்சு, மெசேஜ் போட்டுட்ருக்கா. டென்த்து முடிய தான் ஒன்றா படித்தோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒம்பது இல்லை ரெண்டாயிரத்தி பத்தா இருக்கும். நான் பத்து முடித்த வருஷம்.
ஃபோன் பேசுறது.
ஆ பத்து முடித்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தா. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் கழிச்சு என் ஃப்ரெண்டு எனக்கு கிடைச்சிருக்கா. ஆமாம், இன்ஸ்டாகிராம் இல்லைன்னா அவளை நான் திரும்ப பார்த்துக்க முடியாது. அவ பார்த்தீங்கன்னா பிராமின் வீட்டு பொண்ணு தான் அவ. ஆனா பிராமின் வீட்டு பொண்ணுன்னா நான்வெஜ் எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. அவ கொண்டு வரது எல்லாமே தயிர் சாதம், லெமன் சாதம், அப்புறம் நூடுல்ஸு இந்த மாதிரி தான் கொண்டு வருவா. சாம்பார் சாம்பார் வெண்டைக்காய் பொரியல் அந்த மாதிரி தான் கொண்டுட்டு வருவா. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பழைய குழம்பு சூடு பண்ணி எங்கள் அம்மா தருவாங்க. இல்லைன்னா கஞ்சி இருந்தால் கஞ்சியும் துவையலும் வச்சு தருவாங்க மதியம் கொண்டு போகிறதுக்கு. அந்த சாப்பாடை வாங்கி அவ சாப்பிடுவா. அவ இருக்கிற தயிர் சோறும் நூடுல்ஸும் எனக்கு தருவா, ஷேர் பண்ணி தருவா. அவ்வளோ நல்ல பொண்ணு அவ. அதாவது எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்க மாட்டா. எல்லா எல்லா காஸ்ட் ஆட்கள்கிட்டையும் நல்லாவே பேசுவா, பழகுவா. படிக்கிறதும் அதே மாதிரி எங்கள் கூடலாம் சேர்ந்து நல்லா படிக்க வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் இதாக இருப்பாங்க. அந்த அந்த பிராமின்னா அவங்க ஆட்கள்கிட்ட மட்டும் தான் பேசிட்டு இருவா பேசுவாங்க. அடுத்த அடுத்த ஜாதி ஆட்கள்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் என் ஃப்ரெண்டு அப்படி கிடையாது, எதுவுமே பார்க்க மாட்டா, நல்லா பேசுவா. பதினஞ்சு பதினாறு வருஷம் கழிச்சு திரும்ப இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் மூலமாக எனக்கு அறிமுகமாகி இப்போ வரைக்கும் என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கா. அவள் பேர் மதுஸ்ரீ, பழனி மதுஸ்ரீ. நாங்கள் மது மதுன்னு கூடுவோம். இந்த சேனலை மது பார்த்துட்டு இருந்தானா ஹாய் பிஎஸ் பாலா ஹாய் என்று சொல்லியுள்ளார். ஹாய்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவும் காசு வேணாலும் அப்போல்லாம் ஃபைன் போடுறதுக்குலாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபாலாம் தேவைப்படும். அப்போல்லாம் தருவா, தந்து நல்லா ஹெல்ப் பண்ணுவா. அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு போகிற பாதை, ஸ்கூலுக்கு போகிற பாதையில் அவள் வீடு இருக்கும். போகும்போது கூட்டு போவேன் அவளை. அப்போ பார்த்தீங்கன்னா ஊஞ்சல உட்காந்து ஆடிக்கிட்டு இருப்பா. அவளோட பாட்டி அவளுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா அவளுக்கு ஜடை பின்னி விட்டு பவுடர் போட்டுலாம் வச்சு விட்டு பேக் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அவ்வளோ செல்லமாக வளர்ந்தா.
ஏன்னா பதினாறு வருஷம் ஆயிட்டு அந்த காப்பாத்து நீ.
எவ்வளோ வருஷம் கழிச்சு மீட் பண்ணியிருக்கோம் பார்த்தியா? அவ ஒன்று, அப்புறம் அந்த ரேஞ்சன் அக்கா ஒன்று, ஆஃப்ரின், பவானி, அப்புறம் அன்னைக்கு அந்த ஸ்கூட்டில ஒரு அக்கா பார்த்தோம்ல, சுப்புலட்சுமின்னு ஒரு அக்கா இல்ல பக்கத்துல ஒரு அக்கா ஒல்லியா வளர்த்திய பேக் போட்டு வந்தால ஒரு வேலைக்கு பதினதுக்கு வந்தேன்னு சொன்னால தேவிகா, அந்த அக்கா பேர் தேவிகா நினைக்கிறேன். அவ, அப்புறம் பிரதீபா.
என்னைக்கு பிரமணா நினைங்க?
இல்ல இல்ல நம்ம அந்த வீடு இந்த வீடு கட்டிட்டு இருக்கும்போது புதுசுல இருக்கா
இல்ல.
பேக் போட்டு ஒரு வேலைக்கு பதினதுக்கு வந்தா அவ. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களும் இந்த இன்ஸ்டாகிராம் மூலமா நடக்க தான் செய்யுது.
மொத்தம் உன் ஃப்ரெண்டு
என் ஃப்ரெண்டு எல்லாம் சொல்லட்டா? ஆஹ் பழனி, மதுஸ்ரீ, பவானி, ஆஃப்ரின், ரேஞ்சனா, அப்புறம் சுப்புலட்சுமி, தேவிகா, அதுக்கப்புறம் அப்புறம் சரண்யா, அப்புறம் பிரதீபாங்கி கோயில் கொடைக்கு வந்திருந்தா. வேற எட்டு பேர் சொல்லியிருக்கேன்.
ஒன்பது நீ
யார் பேராவது விட்டுருந்தா சாரி, வீடியோ பார்த்து போடாத. ஒன்பது எட்டு எட்டு ஃப்ரெண்டு எல்லாரும் ஒரு நாள் மீட் பண்ணணும்னு வச்சிருக்கோம். மீட் பண்ணுவாங்கல்ல நைன்டி சிக்ஸ் படத்துல த்ரிஷாவும் விஜய் சேதுபதி நடிச்ச படம், அதே மாதிரி ஒரு நாள் யாரையும் மீட் பண்ணணும்னு வச்சிருக்கோம்.
ம் ம் நைன்டி சிக்ஸ் படத்துல.
ரொம்ப வருஷம் கழிச்சு மீட் பண்ணுவாங்க அந்த படத்துல. மனசே அவங்க மூணு பேரும் இங்க ஒன்னா படிச்சிருக்காங்க. காலேஜ் எல்லாம் ஒன்னா படிச்சிருக்காங்க. மது, ஆஃப்ரின், சங்கரின்னு ஒரு பிள்ளை. சங்கரி அங்க பக்கத்துலேயே தான் வீடு அவளுக்கு. அவி மூணு பேரும் பன்னெண்டாப்பு காலேஜ் மூணு வருஷம், அதுக்கப்புறம் மேல் படிப்பு எல்லாம் அவி மூணு பேரும் ஒன்னா படிச்சிருக்காங்க.
ம்
அதனால அதனால அவங்ககிட்ட ரொம்ப க்ளோஸ்.
பத்து.
பேசுறது இல்லைல்ல, அவ இன்னும் லைனுக்கு வரல.
சின்ன பிள்ளைங்களே பேச மாட்டாங்க அந்த அக்கா.
சங்கரி பேச மாட்டா. வீடு அங்கதான் இருக்கு, ஸ்கூலுக்கு பக்கத்துல தான். தங்கம் ஜெய
ம்.
எந்த
தங்க ஆசாரி.
எங்க ஸ்கூல்? எங்க ஸ்கூலா?
வாரவ எனக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்ல. ஆஹ் இப்படி ரொம்ப இப்படி இப்படி சீப்பா இருக்கேன், என்ன பார்க்க பார்க்க வேண்டாங்களான்னு.
கரண்டி வேற.
அழகு ஆபத்து.
உதயா, பிரியதர்ஷினி, கோமதி.
அழகு ரொம்ப ஆபத்து.
பதினொன்று.
அழக சொல்லல, மதிய லெவல்ல நம்ம இருக்கணும். சி அப்படி சொல்ற அளவுக்கு தானே இருக்கு. அதான் ரெக்வஸ்ட்.
இந்த சீ இருந்தா தான் நல்லது.
ஆமா உனக்கு நல்லது.
ஆ இருந்தா அது நடக்க முடியாது.
ஆனா ஏன் மதுஸ்ரீ அப்படி கிடையாது, அப்படிலாம் மாட்டா. எந்த ஒரு ஸ்டேட்டஸுமே அவ பார்க்க மாட்டா.
தயந்து.
அதெல்லாம் வேண்டாம், உள்ள வெளியே கொறி ஊத்தணும், ரத்தம் வந்துடும் தொண்டைக்கு.